வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்னோடய பிளான், நம்ம வீட்டு கார்டனில் ஒரே ஒரு பீக்கங்காய் கிடச்சிச்சு. அந்த பீக்கங்காயை பால் கறி வச்சு காலிஃப்ளவர் வந்துட்டு ஃப்ரை பண்ணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்காக அதில் மேலே இருக்க நரம்பை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன், அது வேஸ்ட்டு தான். அப்புறமா அந்த நடுவில் இருக்க ஸ்கின்னை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து சட்னி ஏதாவது பண்ணிட்டோம்னா இட்லிக்கு சைடிஷாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி பீக்கங்காயை வெட்டினேன்னா என் பிளான் எல்லாம் பாலாக போச்சு. ஏன்னா அது ஃபுல்லாக நார் வச்சு வம்பாக போயிடுச்சு. ஒரு சின்ன பீஸ் பீக்கங்காய் மட்டும்தான் எனக்கு கிடச்சிச்சு. இதை வச்சு பால் கறியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த தோலோடையே சேர்த்து போட்டு வதக்கி ஒரு சட்னி அரைச்சிட்டேன். ஆனால் தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேனே, என்ன பண்ணட்டும்னு சொல்லிட்டு அதனால் தேங்காய் பாலை சேர்த்து நெய் சாதம் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை சும்மா ஃப்ரை பண்ணால் நல்லா இருக்காது இல்லையா, அதனால் அதை வந்துட்டு காலிஃப்ளவர் மஞ்சூரியனாக ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இப்படி தான் நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம். நம்ம பண்ண பிளான் எல்லாம் பாலாக போனாலும் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை நம்ம வீணாக்கக்கூடாது. அதை வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணிவிட்டு அந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றி விட்டுடணும். இந்த தோலை வந்துட்டு வதக்கியிருந்தேன் இல்லையா, அது கூடவே வந்து வத்தல், வெள்ளைப்பூண்டு, புளி, கொஞ்சமாக தேங்காய், கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து வதக்கிட்டு உப்பு சேர்த்து அரைச்சோன்னா இட்லிக்கு அருமையான சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இல்லை நீங்கள் பண்ண பிளான்லாம் சொதப்பி என்னைய மாதிரி வேறு ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கும் இதே மாதிரியெல்லாம் நடந்திருக்காங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. பாய்.